ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
ஆதியில பிரம்மதேவர் சிவசஹஸ்ரநாமங்கள் இன்னும் மற்ற ஸ்தோத்திரங்களோட உயர்வு தாழ்வு எல்லாத்தையும் ஆராய்ஞ்சார். சிவசகஸ்ரநாமங்களுக்கு எல்லா ஸ்தோத்திரங்களோட அரசன்கிற அந்தஸ்தை கொடுத்தார். அன்னையிலிருந்து மகாத்மாவான சிவபெருமானோட இந்த ஸ்தோத்திரம் உலகத்துல மனுஷங்கனாலையும் சொர்க்கத்துல தேவர்கள்னாலையும் பூஜிக்கப்பட்டு ஸ்தோத்திரங்களின் ராஜாங்கிற அர்த்தத்துல ஸ்தவராஜம்னு புகழப்படுது. இந்த ஸ்தவராஜம் முதல்ல பிரம்மலோகத்துல தோன்றுச்சு. அங்கிருந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இது மேலான ஸ்தோத்திரங்கள் எல்லாத்துலேயும் மேலானது, ஒளி பொருந்தியதுக்கெல்லாம் ஒளிமயமானது, தவத்துக்கெல்லாம் தவம், அமைதிக்கெல்லாம் அமைதி, தைரியத்துக்கெல்லாம் தைரியம், யோகத்துக்கெல்லாம் யோகம், காரணத்துக்கெல்லாம் காரணம், சத்தியத்துக்கெல்லாம் சத்தியம், சிறந்தது எல்லாத்துலேயும் சிறந்தது. எதனால் இந்த உலகங்கள் தோன்றுதோ, எதனால் இந்த உலகங்கள் தோன்றாமல் இருக்குதோ அது இது. இது சர்வேஸ்வரனோட தேஜோ ஸ்வரூபம். இவ்வளவு மேன்மையான சாம்பவ மூர்த்தியோட சகஸ்ர நாமங்களை சொல்கிறேன். பக்தி ஸ்ரத்தையோட இதை கேட்டால் எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறும். வியாச முனிவரே, பிரம்மா, இந்திரன் முதலான தேவர்களாலேயும் பார்க்க முடியாத சிவபெருமான முந்தி ஒரு காலத்துல நான் இந்த ஆயிரம் திருநாமங்களால ஸ்ரத்தையோடையும் பக்தியோடையும் ஸ்தோத்திரம் செஞ்சேன். தினமும் பக்தியோட இதை சொல்றவங்க மேலான பதவியை அடைவாங்கன்னு பிரம்மதேவர் சொன்னார். முனிவர்களும் தேவர்களும் தினம் இந்த திருநாமங்களால கும்பிடுறாங்க. தினம் பக்தியோட இதை சொல்லி கும்பிடுறவங்கள சிவபெருமான் கருணையோட தன்கிட்ட சேர்த்துக்கிறார். இந்த பூமியில நம்பிக்கையுள்ள சாதுக்கள் நிறைய பேர் இந்த சிவ சகஸ்ர நாமத்தை சொல்லி நல்ல கதியை அடைஞ்சிருக்காங்க. இதையவே ஆனந்தமா சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. கோடி மனுஷ பிறவியில ஒரு பிறவியில சிவபெருமான் கிட்ட பக்தி உண்டாகுது. அந்த பக்தி நிலையா இருந்துச்சுன்னா அதுவே முக்திக்கு காரணமாகவும் ஆயிடும். இது தேவர்களுக்கும் கிடைக்கிறதுக்கு அரிய ஸ்தோத்திரம். சிவபக்தி அந்த இறைவனோட கருணையால மட்டும்தான் உண்டாகும். சிவபெருமானை இடைவிடாம கும்பிடுறவங்க பிறப்பு இறப்பு சூழல்ல இருந்து கரையேறுவாங்க. தேவர்களும் சிவபெருமானை கும்பிட்டு தான் உயர் பதவிகளை அடையிறாங்க. அதனால மனுஷங்க முக்தி அடையிறதுக்கு மகாதேவனை கும்பிடுறதை தவிர வேற வழி இல்லை. பிரம்மதேவர் இந்த துதிய இந்திரனுக்கு உபதேசிச்சார். இந்திரன் மிருத்யுவுக்கும், மிருத்யு ருத்ரருக்கும், ருத்ரர் தண்டிக்கும் உபதேசிச்சாங்க. தண்டி பல காலம் தவம் செஞ்சு இந்த மந்திர ரூபமான சிவ சகஸ்ர நாமங்களை அடைஞ்சார். இவர் சிவ திருநாமங்கள்னால சிவபெருமானை இடைவிடாம கும்பிட்டு உயர்ந்த சிவகதியை அடைஞ்சார்.
தண்டி தான் வாழ்ந்த காலத்துல அதை சுக்கிரனுக்கு உபதேசிச்சார். சுக்கிரன் கௌதமருக்கும், கௌதமர் வைவஸ்வத மனுவுக்கும், வைவஸ்வத மனு பத்ரிகாசிரமத்துல தவம் செஞ்சிட்டு இருந்த தனக்கு பிரியமான நர நாராயணருக்கும் உபதேசிச்சாங்க. தர்ம பிரஜாபதியோட மகன் நாராயணர் யமனுக்கும், யமன் மிருகண்டுவுக்கும், மிருகண்டு மார்க்கண்டேயருக்கும், மார்க்கண்டேயர் புத்திசாலியான நாசிகேதருக்கும், நாசிகேதர் உபமன்யுவுக்கும், உபமன்யு செல்வம் உண்டாகட்டும்னு கிருஷ்ணமூர்த்திக்கும் முறையே உபதேசிச்சாங்க. இப்படித்தான் இந்த உலகத்துல இந்த ஆயிரம் சிவ திருநாமங்களும் பிரசித்தி அடைஞ்சது. இந்த சகஸ்ரநாம ஸ்தோத்திரம் போகத்தையும் சர்வ சித்தியையும் ஸ்வர்க்கத்தையும் தேக ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயுளையும் தன தானிய விருத்தியையும் ஏற்படுத்தும். இதை தினம் படிக்கிறவங்களுக்கு யக்ஷர், தானவர், பிசாசு முதலான எதாலையும் கஷ்டம் உண்டாகாது. யாரு புலனடக்கத்தோட பிரம்மச்சாரிகளா பூரண மனசோட இத ஒரு வருஷ காலம் ஜபிக்கிறாங்களோ அவங்க பசுபதியான சிவபெருமான கண்கூட தரிசிப்பாங்க. இத சிவ சந்நிதியில சொன்னா அவங்களோட சகல பாவங்களும் போய் அஸ்வமேத யாக பலனையும் சதுர்தசி விரத பலனையும் அடைவாங்கன்னு சனத்குமார முனிவர் சொன்னார்.
ஓம் அஸ்திராய நமக. ஓம் ஸ்தானவே நமக. ஓம் பிரபவே நமக. ஓம் பானவே நமக. ஓம் பிரவராய நமக. ஓம் வரதாய நமக. ஓம் வராய நமக. ஓம் சர்வாத்மனே நமக. ஓம் சர்வவிக்யாலாய நமக. ஓம் சர்வாய நமக. ஓம் சர்வகாய நமக. ஓம் உத்பவாய நமக. ஓம் ஜடினே வர்மினே நமக. ஓம் சிகினே நமக. ஓம் கட்கினே நமக. ஓம் சர்வாங்காய நமக. ஓம் சர்வபாவனாய நமக. ஓம் ஹராய நமக. ஓம் ஹரிணா நமக. ஓம் க்ஷாய நமக. ஓம் சர்வபூதகராய நமக. ஓம் பிரபவே பிரணமக. ஓம் விருகதயே நமக. ஓம் நிவ்ருத்தயே நமக. ஓம் நியதாய நமக. ஓம் சாஸ்வதாய நமக. ஓம் த்ருவாய நமக. ஓம் ஸ்மசானச்சாரிணே நமக. ஓம் பகவதே நமக. ஓம் கேசராய நமக.